Hi friends, welcome to SaraSarasara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி சிந்தனை சிதறல்கள் தொகுப்பில் நம்ம பார்க்க போகிற விஷயம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பொதுவாக நடக்கக்கூடியது. ஒரு வயசான தம்பதிகள் வந்து ஒரு புது வீட்டுக்கு குடி போகிறாங்க. இவங்களோட வீடு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ டெய்லி காலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காஃபி எடுத்துகிட்டு ஒரு ஜன்னல் ஓரமாக ஒரு டேபிளில் வச்சு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி குடிக்கிறாங்க. அப்போது பக்கத்து வீட்டில் பக்கத்து டெரஸில் டெய்லியுமே ஒரு பொண்ணு வந்து துணி காய போடுறது. இதை இவங்களும் டெய்லியும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு சரியாகவே வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ண தெரில, எவ்வளோ அழுக்கு இருக்குது, அந்த அழுக்கோடு கொண்டு வந்து காய போடுறாங்க, ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே ரொம்ப அவங்கள வந்து சரியாக செய்யலை, அவங்க வேலையை அவங்க ஒழுங்காக செய்யலைன்ற கண்ணோட்டத்தில் டெய்லியுமே அவங்கள பற்றி பேசுகிறாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அந்த அம்மா சொல்கிறாங்க, பரவாயில்லையே அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு வந்து நல்லா வேலை செய்ய கற்றுக்கிட்டா போல இருக்குது, இவ்வளோ நாளைக்குள்ளே இன்றைக்கி நல்லா வந்து துணியை வந்து நல்லா துவைச்சி போட்டிருக்கா, எந்த அழுக்கும் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இன்றைக்கி காலையில் நான் வந்து அந்த ஜன்னலோட கண்ணாடியெல்லாம் தொடச்சேன், அதில் அழுக்கு இல்லாததுனால தான் இப்போ உனக்கு அங்கே பார்க்கும்போது அந்த துணியில் அழுக்கு இல்லைன்னு தெரியுது. ஸோ இவ்வளோ நாளும் அழுக்காக தெரிஞ்சது வந்து அந்த துணியில் உள்ள அழுக்கு இல்லை, நம்ம கண்ணாடியில் உள்ள அழுக்கு அப்படின்னு சொல்லி அப்போ பேசிக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயோ அப்படியா, நான் இவ்வளோ நாள் வந்து அப்படி தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் நம்மளோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு நடந்திருக்கும். சில விஷயங்களை நம்ம எதுவுமே தெரியாமல் மற்றவங்க மேலே ஃபால்ட்டாக நினச்சிருப்போம். அவங்கக்கிட்ட போய் சொல்லாமல் இருந்திருந்தா கூட ஒரு விஷயங்கள் இவங்க இது வந்து இது அவங்க தப்பாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளே மனசுக்குள்ளேயே நம்ம நினச்சி ஸோ அவங்கள பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வச்சுருப்போம். இது மாதிரியான விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்திருக்கும், நம்மளும் அதை கடந்து வந்திருப்போம். சில நேரங்களில் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயோ ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம வந்து அவங்க தான் தப்பாக பண்ணிட்டாங்கன்னு இன்டர்பிரட் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அது அவங்க மேலே உள்ள தப்பாக இருக்காது. ஆனால் ஒரு நாள் அது வந்து நமக்கு தெரிய வரும்போது நமக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால எப்பயுமே ஏதோ ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயோ ஃபேமிலிக்குள்ளேயோ நடந்துச்சுன்னா ஒன்றில் அவங்கக்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ஒரு தப்பான அபிப்பிராயம் நம்ம வந்து அதை டெவலப் பண்ணாமல் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கடந்து வந்த அனுபவங்களை என்னோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இப்படி ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Mahi.